அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நல்லாட்சி உருவாக்க வந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். என்ன, மலக்குமார்களும் சேர்ந்து வந்திருக்கலாம் தானே? புறத்துல மலக்குமார்களும் இருக்கிறாங்களா? இவரோட யார் இருக்கிறாங்க? இவர் சும்மா தனியார் மனிதர், சும்மா கதைக்கிறாரு. இவரோட சேர்ந்து இவருடைய தாவாவுக்கு, இவர் சொல்லக்கூடிய விடயங்களை உறுதிப்படுத்துவதற்கு மலக்குமார்களும் சேர்ந்து வந்திருக்கிறார்கள் இன்றைக்கு சொல்லுவாங்க. ஒவ்வொருவரும் என்னென்ன கதைக்கிறார்களோ அதை எல்லாத்தையும் ஃபிரௌன் ஏற்கனவே பேசி இருக்கின்றான். ஃபிரௌன் ஏற்கனவே கதைத்திருக்கின்றான். குர்ஆனை வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக எடுத்துக் கொள்ளுங்கள். குர்ஆனை வாழ்க்கைக்கு ஒரு முன்மாதிரியாக எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்லுகின்றான்? ஃபஸ்தஹஃப கௌமஹு, ஃபஸ்தஹஃப கௌமஹு. ஃபிரௌன் அவனுடைய கூட்டத்தாரை தாழ்த்தி இழிவுபடுத்தி எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்வாங்க. அவன் தன்னுடைய சமூகத்தாரை இலேசாக கருதி இவங்க என்கிட்ட எதை சொன்னாலும் கை தட்டுவாங்க, இவங்க எதை சொன்னாலும் அதுக்கு தலை ஆட்டி ஆட்டி கேட்பாங்க, நடந்தது போல கேட்பாங்க, நடக்க முந்தையே நடந்து விட்டது போல கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஃபிரௌன் அவனுடைய சமூகத்தை ஒரு இழிவான மட்டம் தட்டிய எதை சொன்னாலும் தலையாட்டக்கூடிய சமூகமாக அந்த சமூகத்தை அவன் ஆக்கிவிட்டான். ஃபஸ்தஹஃப கௌமஹு. ஃபிரௌன் அவனுடைய கூட்டத்தாரை குறைத்து மதித்து இவங்களுக்கு எதை சொன்னாலும் இவங்க செவிமடுப்பாங்க, எதை சொன்னாலும் காது தாழ்த்துவாங்க, எதை சொன்னாலும் கை தட்டுவாங்க என்ற இடத்துக்கு சமூகத்தை கொண்டு வந்தான். அந்த சமூகமும் ஃபஅதாஊஹு, அவனுக்கு அவர்களும் வழிபட்டார்கள், அவனுக்கு அவர்களும் வழிபட்டார்கள். அவன் சொல்லக்கூடிய பொய், அவன் சொல்லக்கூடிய உண்மைக்கு முரணான வார்த்தைகள், கதைகளை நம்பி அதையும் ஏற்றுக்கொண்டு அதற்கு அவர்கள் வழிபட்டார்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகின்றான், இன்னஹும் கானூ கௌமன் ஃபாசிகீன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னஹும் கானூ கௌமன் ஃபாசிகீன். இவர்கள் பாவிகள், இவர்கள் பாவிகள். ஆரம்பத்திலே சொல்லிவிட்டேன், தவறு செய்வதை விடவும் தவறுகளை ஆமோதிப்பதுதான் மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய தவறு. இன்னஹும் கானூ கௌமன் ஃபாசிகீன். நீங்க பேசுவது தவறு என்று சொல்லி தைரியமாக முன்னின்று சொல்லுவதற்கு தைரியசாலிகள் இல்லாத காலம், இல்லாத காலம். எதையும் பேசலாம் சமூகத்தில் என்ற இடத்துக்கு மக்களை ஃபஸ்தஹஃப, மக்களை அப்படியே குறைத்து மதித்து விட்டார்கள். எதை சொன்னாலும் கைதட்டுவாங்க, எதை சொன்னாலும் எங்களுக்கு சார்பாக பேசுறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க, எதையும் கதைக்கலாம். அல்லாஹ் சொல்லுகிறான், அவங்க யாரு தெரியுமா? அவங்க யாரு தெரியுமா? இன்னஹும் கானூ கௌமன் ஃபாசிகீன். தலைய தந்தது பாவிக்கிறதுக்கு, புத்திய தந்தது பாவிக்கிறதுக்கு, சுயமாக சிந்திப்பதற்கு. மிக அன்பாக சொல்லுகின்றேன், சுதந்திரவாதியாக இருக்கிறேன் என்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? எனக்கு சுயமாக சிந்திக்க முடியும், சுதந்திரவாதியாக இருக்கிறேன் என்பதற்கு அடையாளம் எனக்கு சுயமாக சிந்திக்க முடியும். என்னுடைய புத்தியை, என்னுடைய அக்கலை, என்னுடைய அறிவை யாராலும் வாங்கிவிட முடியாது. இன்னும் ஒருவர் எனக்கு மேல் ஆதிக்கம் செலுத்த முடியாது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லாத அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரிய ஒரு செயல்பாடு அது. அதனால்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னஹும் கானு கௌமன் ஃபாசிகீன். அதுக்கு பிறகு சொல்லுகின்றான், ஃபலம்மா ஆசஃபூனா. சுப்ஹானல்லாஹ். ஃபலம்மா ஆசஃபூனா, அவர்கள் எங்களை ஆத்திரப்படுத்தி விட்டார்கள். ஃபிரௌன் சொல்லுவதை விடவும் ஃபிரௌன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு அவர்களுக்கு அவனுக்கு வழிபட்டவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபலம்மா ஆசஃபூனா, அவர்கள் எங்களை கோபப்படுத்தி எங்களை ஆத்திரப்படுத்தி, இப்படியெல்லாம் உனக்கு புத்தி அறிவை ஞானத்தை தந்தும் அதை பாவிக்காமல் யாரோ ஒருவர் சொல்லக்கூடியதற்கு இப்படி வழிபடுகிறாயே என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான், எங்களை அவர்கள் ஆத்திரப்படுத்தி எங்களை கவலைப்படுத்திய சந்தர்ப்பத்தில் இன்தகம்னா மின்ஹும், அவர்களை நாங்கள் சோதித்து விட்டோம், அவர்களை நாங்கள் தண்டித்து விட்டோம். இவ்வாறு அவர்கள் நம்மை கோபப்படுத்திய பொழுது அவர்களை நாம் தண்டனை செய்தோம். இன்தகம்னா மின்ஹும் ஃபஅக்ரக்னாஹும் ஜமீஅன், பேசினவனையும் அந்த பேச்சுக்கு ஆமப்பா போட்டவனையும் அனைவரையும் தண்ணீர் அப்படியே தாட்டி மூழ்கடிக்க செய்து விட்டோம், மூழ்கடிக்க செய்து விட்டோம். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த வரலாறு இந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு சொல்லுகின்றான், ஃபஜஅல்நாஹும் சலஃபன் வ மஸலன் லில் ஆகிரின். இது கடந்த கால வரலாறு தான், ஆனா பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு இவதில் உபமானமாக இருக்கட்டும், உபமானமாக நாங்கள் ஆக்கி வைத்திருக்கின்றோம். ஃபஜஅல்நாஹும் சலஃபன், இது நடந்த விடயம். இன்றைக்கு போனாலும் ஃபிரௌனை பார்த்து விட்டு வரலாம், இது நடந்த விடயம், சந்தேகம் இல்லை. ஃபஜஅல்நாஹும் சலஃபன், நாங்கள் கடந்த காலத்துடைய வரலாறாக இதனை ஆக்கி இருக்கின்றோம். ஆனால் வமஸலன் லில் ஆகிரீன், பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு நாங்கள் இதனை ஒரு உதாரணமாக, நீங்க இப்படி செய்தால் இப்படித்தான் உங்களுக்கு நடக்கும், நீங்க இப்படி செய்தால் உங்களுக்கும் இப்படித்தான்.